அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த லட்சுமி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், லட்சுமியின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மந்தகாசவதனியே மகாலட்சுமி தாயே, மந்தகாசவதனியே மகாலட்சுமி தாயே, மங்கையர்க்கு மாங்கல்ய பலம் கொடுப்பாய் நீயே, மங்கையர்க்கு மாங்கல்ய பலம் கொடுப்பாய் நீயே, மந்தகாசவதனியே மகா லட்சுமி தாயே. மந்திரத்தை ஓதிடுவோம் மங்களங்கள் வழங்கு, மந்திரத்தை ஓதிடுவோம் மங்களங்கள் வழங்கு, தந்திரத்தை தகர்க்கும் முன்னால் தழை தோங்கும் ஒழுங்கு, தந்திரத்தை தகர்க்கும் முன்னால் தழை தோங்கும் ஒழுங்கு, மந்தகாசவதனியே மகாலட்சுமி தாயே, மங்கையர்க்கு மாங்கல்ய பலம் கொடுப்பாய் நீயே. நந்தவன பூக்கள் உந்தன் தாளில் தவம் கிடக்கும், நந்தவன பூக்கள் உந்தன் தாளில் தவம் கிடக்கும், நலப்பணிகள் நாயகியும் தலைமையிலே நடக்கும், நலப்பணிகள் நாயகியும் தலைமையிலே நடக்கும், உந்தனது பாசாங்குசம் பாதகரை அடக்கும், உந்தனது பாசாங்குசம் பாதகரை அடக்கும், உன் தயவால் எம் பயணம் தடையனைத்தும் கடக்கும், உன் தயவால் எம் பயணம் தடையனைத்தும் கடக்கும், தடையனைத்தும் கடக்கும், மந்தகாசவதனியே மகாலட்சுமி தாயே, மங்கையர்க்கு மாங்கல்ய பலம் கொடுப்பாய் நீயே. செந்தாமரை பூவினிலே வீற்றிருக்கும் தாயே, செந்தாமரை பூவினிலே வீற்றிருக்கும் தாயே, யாம் செழிப்புடனே வாழ செல்வம் குவித்திடுவாய் நீயே, யாம் செழிப்புடனே வாழ செல்வம் குவித்திடுவாய் நீயே, சந்தோஷமாய் யாம் வாழ தயை புரிகின்றாயே, சந்தோஷமாய் யாம் விளங்க தயை புரிகின்றாயே, சந்தான சௌபாக்கியத்தையும் பெருக்கிடுகின்றாயே, சந்தான சௌபாக்கியத்தையும் பெருக்கிடுகின்றாயே, மந்தகாசவதனியே மகாலட்சுமி தாயே, மங்கையர்க்கு மாங்கல்ய பலம் கொடுப்பாய் நீயே. மந்திரத்தை ஓதிடுவோம் மங்களங்கள் வழங்கு, தந்திரத்தை தகர்க்கும் முன்னால் தழைத்தோங்கும் ஒழுங்கு, மந்தகாசவதனியே மகாலட்சுமி தாயே, மங்கையர்க்கு மாங்கல்ய பலம் கொடுப்பாய் நீயே. நன்றி, வணக்கம்.